ஆரம்பிச்சிடலாமா? அனைவருக்கும் வணக்கம். பாரதிய ஜனதா கட்சியின் பல்லடம் நகர் சார்பாக இன்று இந்திய துணை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருப்பூரின் மண்ணின் மைந்தர், அனைத்து கட்சியிலும் நண்பர்களையும் அனைவரிடமும் பாசமாக பழகக்கூடிய அண்ணன் CPRG அவர்களுக்கு அவர்களை வாழ்த்த வயதில்லை வணங்கி இன்று இனிப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அவருடைய பெற்றோர் தாயார் கூறியது போல இந்திய ஜனாதிபதியாக இருந்த ராதாகிருஷ்ணன் ஜி அவர்களுடைய பெயர் ஞாபகார்த்தமாகத்தான் இவருக்கு CP Radhakrishnan என்று பெயர் சூட்டியதாக தெரிவித்தார். அதே போல அவர்கள் என்ன நோக்கத்தில் அன்பாக பாசமாக பெயர் சூட்டினார்களோ அந்த பெயருக்கு பெயர் கொடுக்கும் விதமாக இன்று இந்திய துணை ஜனாதிபதியாக பாரத பிரதமர் நரேந்திர மோடிஜி மற்றும் இந்திய ஜனாதிபதி முர்மு அவர்களுக்கும் பல்லடம் நகர் பாரதிய ஜனதா கட்சி சார்பாக திருப்பூர் மாவட்டத்திற்கு பெருமை தேடி தந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்வுக்கு அனைவருக்கும் நன்றி செலுத்தி இன்று பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.